சிவசேனா கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் கோவையிலிருந்து மா முருகன். இன்றைய தினம் பாரத தேசம் முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா சீரும் சிறப்புமாக பெருமையோடு மகிழ்ச்சியோடு இன்று நடந்து வருகிறது. பாலா சாஹேப் தாக்கரே அவர்களுடைய ஆசியோடு தமிழகத்திலே பல்வேறு மாவட்டங்களிலே இன்றைய தினம் விழா சிறப்பாக நடைபெற்று வரும் இந்த தருணத்திலே தென்னிந்தியாவினுடைய மான்செஸ்டராகிய கோவையிலே பிரம்மாண்டமான ஏற்பாடுகளோடு இன்று யாக வேள்வி திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய புரோகிதர், அதே போல கலை இலக்கிய நிகழ்ச்சிகளாக தற்போது நடைபெற்றிருக்கக்கூடிய பக்தி இன்னிசை கச்சேரியும், தொடர்ந்து நாட்டுப்புற கலையை வளர்ப்பதற்காக வள்ளிக்கும்மி நடனமும் பரதநாட்டிய நிகழ்ச்சிகளும் பல்வேறு மாறுவேட போட்டிகளும் தேசத்தினுடைய தலைவர்களுடைய ஓவிய போட்டியும் இந்த கோவை மாநகரிலே நிகழ்த்த உள்ளோம். சிவசேனா நடத்தக்கூடிய இந்த திருவிழா தமிழகத்திலே மிகப்பெரிய எழுச்சியை உருவாக்க வேண்டும். என்ன காரணத்திற்காக சிவசேனா இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை தெருவெங்கும் வீடுதோறும் கொண்டு செல்கிறது என்று சொன்னால், திலகர் பெருமான் இந்த நாடு அடிமைப்பட்டு கிடந்தது, வெள்ளையர்களிடமிருந்து இந்த நாட்டை மீட்டிட வேண்டும், சுதந்திரத்தை நாம் உடனே பெற பெற வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்திலே விநாயகர் பெருமானை அரச மரத்தடியிலே அமர வைத்து உணர்வை ஊட்டினார். அதன் மூலம் தேசபக்தி வளர்ந்தது, விடுதலை வேள்வி பிறந்தது, நாடு விடுதலை அடைந்தது. ஆகவே அவரின் பாதையில் சிவசேனா பயணிக்கிறது. இன்று நாட்டிலே பயங்கரவாதமும் பிரிவினைவாதமும் ஆபரேஷன் சிந்தூர் வரைக்கும் போயாச்சு. பிரதமர் மோடி அவர்கள் இந்த பாகிஸ்தானை எந்த அளவுக்கு எதிர்கொண்டார் அப்படின்றது நமக்கெல்லாம் தெரியும். நாட்டுக்கு ஒரு ஆபத்து அப்படின்னா சிவசேனா முதலில் நிற்கும் என்பதை காட்ட வேண்டும், தேசபக்தியை வளர்த்த வேண்டும். இந்த நாட்டை விட்டா நம்ம மக்களுக்கு எந்த நாடும் கிடையாது, நம்ம நாட்டுக்கு ஒரு ஆபத்துனா நம்ம வெளியே எங்கேயும் போக முடியாதுன்ற ஒரு உணர்வை, தேசபக்தியை ஊட்டுறதுக்காகத்தான் இந்த விநாயகர் சதுர்த்தி விழா. இதைத்தான் சிவசேனா இன்னைக்கு முன்னெடுக்குது. ஆகவே பெரியோர்கள் இன்றைய தினம் பெரும் திரளாக கலந்து கொண்டு எங்கள் நிகழ்ச்சியை கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து வரக்கூடிய முப்பத்தி ஒன்னாம் தேதி பழனியினுடைய ஆதினம் ஆசியுரை நல்குகிறார். பிரம்மாண்டமான விநாயகர் விசர்ஜன ஊர்வலம் நடைபெறுகின்றது. சிங்கப்பூர், பிரான்ஸ், ஸ்ரீலங்கா இந்த மூன்று நாடுகளிலும் இருந்து அறிஞர் பெருமக்கள் வருகை தருகிறார்கள். கேரளத்தினுடைய மாநில தலைவர், சிவசேனாவுடைய மாநில செயல் தலைவர் சசிகுமார், சஜித் திருத்தி குணேல் ஆகியோர் வருகை தருகிறார்கள்.
காவி படை மறவர்களின் மிகப்பெரிய விநாயகர் ரத அலங்காரங்களின் பேரணி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை பகல் ஒன்று முப்பது மணியளவிலே பொதுக்கூட்ட மேடை நிகழ்ச்சியின் வாயிலாக துவங்கி விநாயகர் விசர்ஜனம் வரை நிகழ்ச்சி தொடர்கிறது. ஆகவே இந்த நிகழ்ச்சியின் அறிவிப்பை வெளியிடுவதிலும் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பெருமையாக நடத்துவதிலும் சிவசேனா பெருமை கொள்கிறது என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.